Hi friends, welcome to THAAIMAI channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல குழந்தைங்க இன்னமும் வெறும் சாதமே சாப்பிட்றாங்க, காரமே வந்து ஆட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் வந்து கவலைப்படுறாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு ஒம்பது மாசத்துலேருந்தே நம்ம சாப்பிட்ற உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பழக்கப்படுத்தும் போது கண்டிப்பாக ஒரு வயசுல நம்ம சாப்பிட்றதே அவங்க சாப்பிட பழகிடுவாங்க. அவங்களுக்குன்னு நீங்கள் தனியாக ப்ரிப்பேர் பண்ண வேணாம். அதுக்காக நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒம்பது மாதத்துலேருந்தே குழந்தைங்களுக்கு செய்கிற சாம்பாராக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், சட்னி, இதை தவிர குழந்தைங்களுக்கு வைக்கிற எல்லா குழம்புகளையுமே நான் சேர்த்த ஒரு பொடியை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பொடியை பெரியவங்களுமே யூஸ் பண்ணிக்கலாம். குழ குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மிளகாய் தூளுக்கு பதிலாக இந்த பொடியை நீங்கள் ஒம்பது மாதம் பத்து மாதம் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணும்போது குழந்தைங்க ஒரு வயசில் சூப்பராக வந்து சாப்பிட பழகிடுவாங்க. இதில் சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸுமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்லா வந்து ஜீரண சக்தியை கொடுக்கும். அண்ட் அவங்க வயிற்றுல இருக்க புண்ணையுமே ஆற்றக்கூடியது. அதனால நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த பொடியை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் எடுத்திருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்ல இந்த முழு மஞ்சள் தான் நான் எடுத்திருக்கேன். குழம்புக்கு நம்ம அரைக்கிற மஞ்சள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மஞ்சள் வந்து ஒரு இரநூறு கிராம் வந்து நீங்க மஞ்சள் எடுத்துக்கோங்க. உங்களோட அளவு தான், நான் இதுல வந்து நான் எடுத்திருக்க அளவு மட்டும் சொல்றேன். இரநூறு கிராம் வந்து மஞ்சள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முழு மஞ்சளா கடைகளில் வாங்கிக்கோங்க. இதுக்கு வந்து ஐம்பது கிராம் வந்து மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. அரை கிலோ பெருஞ்சீரகம் சோம்பு வந்து அரை கிலோ ஆட் பண்ணிக்கோங்க. கால் கிலோ சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா அந்த பிளேட்டில் பரப்பி விட்டுருங்க. இது எல்லாமே குழந்தைங்களுக்கு டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அண்ட் சளி ஏதாவது பிடிச்சிச்சுன்னா அந்த மிளகு எல்லாமே வந்து சரி பண்ணக்கூடிய ஐட்டம் தான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து இதுக்கு இரநூறு கிராம் மஞ்சளுக்கு நூற்றம்பது கிராம் கடலை பருப்பு வந்து சேர்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்காகவும் ரொம்ப காரமாக இருக்காது. அதனால நூற்றம்பது கிராம் கடலை பருப்பு சேர்த்துருக்கேன். இதை லைட்டாக வறுத்துட்டு சேருங்க. கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. பட் லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு க கருவேப்பிலை உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் நிறைய எடுத்துக்கோங்க. நல்லா காய வச்சுட்டு எடுத்துக்கோங்க. ஈரம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. சப்போஸ் ஈரமாக இருந்துச்சுன்னா அதை லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிங்கன்னா அதில் இருக்க ஈரம்லாம் அப்சர்வ் ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே எடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் இதில் கொஞ்சமாக துவரம்பருப்பு ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கலாம். விருப்பம் இல்லாதவங்க சேர்த்துக்க தேவை கிடையாது. இரண்டு ஸ்பூன் வெந்தயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா வந்து வெயிலில் காய வச்சிருங்க. வறுக்க வேணாம். கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ஆட் பண்ணீங்கன்னா அதை மட்டும் வறுத்துக்கோங்க. மற்ற எல்லாத்தையுமே நல்லா வெயில் அடிக்கும் போது நல்லா காய வச்சிருங்க. காய வச்சுட்டு இதை நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பொடியை நம்ம பெரியவங்களுமே குழம்பு வைக்கும்போது மிளகாய்த்தூள் மல்லித்தூள் சேர்க்கும் போது இந்த தூளையும் போடும்போது குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் ஏதாவது குழம்பு செய்றீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு இந்த பொடி மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும். தனியாக சீரகம், தனியாக மஞ்சள் தூள் எதுவுமே நீங்கள் சேர்க்க வேணாம். குழந்தைங்களுக்கு ஒரு சாம்பார் வச்சாலும் சரி, சிக்கன் குழம்பு வச்சாலும் சரி, சிக்கனுக்கு போடுற எல்லா ஐட்டமுமே போடுங்க. இஞ்சி பூண்டு எல்லாமே போடுங்க. போட்டதுக்கு அப்புறமா இந்த மஞ்சள் தூள் சீரகத்தூளுக்கு பதிலாக இந்த பொடி கொஞ்சமாக ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒம்பது மாதம் குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக சேருங்க. போக போக அவங்க சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் பிடிச்சி போனதுக்கு அப்புறமா அதோட டேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காரத்தை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. தனியாக நீங்கள் குழந்தைங்களுக்கு மிளகாய்த்தூள் மல்லித்தூள் இந்த மாதிரி ஆட் பண்ணவே தேவை கிடையாது. இந்த ஒரு பொடியை நல்லா பழகுனதுக்கு அப்புறமா உங்கள் வீட்டு சமையலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அவங்கள மாற்றிடலாம். கண்டிப்பாக இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. Thank you.